முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று இடம்பெறும் திருப்புகழ் காணாத தூரம் என துவங்குகிறது. இது அகப்பொருள் துறையில் அமைந்த ஒரு திருப்புகழ். சொல் அமைப்புக்காக காணாத, நீணாத, காலாலும் வேலும் என்றெல்லாம் தமிழ் சொல்லை எத்தனை அழகாக அமைக்கின்றார் அருணகிரி பெருமான் என்பதை தற்பொழுது கேட்கப் போகும் திருவருணை பாடலில் பார்ப்போம். பிறகு உரையையும் வழக்கத்தையும் கேட்டு இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகா சரணம்.
காணாத தூர நீணாத வாரி காதார வாரமதன்பினாலே.
காணாத தூர நீணாத வாரி காதார வாரமதன்பினாலே.
காலாளும் வேளும் ஆலால நாதர் காலால் நிலாவு முனிந்து பூமே.
காலாளும் வேளும் ஆலால நாதர் காலால் நிலாவு முனிந்து பூமே.
நாணான தோகை நூலாடை சோர நாடோர்கள் ஏச அழிந்து தானே.
நாணான தோகை நூலாடை சோர நாடோர்கள் ஏச அழிந்து தானே.
நானாபவாத மேலாக ஆக நாள்தோறும் வாடி மயங்கலாமோ.
நானாபவாத மேலாக ஆக நாடோறும் வாடி மயங்கலாமோ.
நாள்தோறும் வாடி மயங்கலாமோ.
நாள்தோறும் வாடி மயங்கலாமோ.
சோணாசலேச பூணார நீடு தோளாறு மாறும்
விளங்கு நாதா. சோணாசலேச பூணார நீடு தோளாறு மாறும் விளங்கு நாதா.
தோலாத வீர வேலாலடாத சூராளன் மாள வெகுண்ட கோவே.
தோலாத வீர வேலாலடாத சூராளன் மாள வெகுண்ட கோவே.
சேணாடர் லோகம் வாழ்மாதியானை
தீராத காதல் சிறந்த மார்பா.
சேணாடர் லோகம்
வாழ்மாதியானை தீராத காதல் சிறந்த மார்பா.
தேவாதி கூடு மூவாதி மூவர்
தேவாதி தேவர்கள்
தம்பிரானே.
தேவாதி கூடு மூவாதி மூவர் தேவாதி தேவர்கள் தம்பிரானே. நானாபவாத மேலாக ஆக நாள்தோறும் வாடி மயங்கலாமோ. தேவாதி கூடு மூவாதி மூவர் தேவாதி தேவர்கள் தம்பிரானே.
காணாத தூர நீள்நாத, கண்ணுக்கு எட்டாத தூரம் வரை பரந்துள்ள பேர் ஒலி முழங்கும் வாரி கடலின் காத ஆரவாரம் கொல்வது போன்ற எதிர்த்து வீசும் அமர்க்களம் போன்றும், அதன் பின்னாலே அதற்கு பிறகு கால் ஆளும் வேளும் தென்றல் காற்றை தன் தேராகக் கொண்ட மன்மதனாலும், ஆலாலநாதர் காலால் நிலாவும் ஆலகாலத்தை உண்ட சிவபெருமானின் காலால் தேய்க்கப்பட்ட சந்திரனாலும் முனிந்து கோபிக்கப்பட்டு பூமேல் இந்த பூமியில் நான் ஆன தோகை நாணம் மிக்க இந்த மயில் அணைய பெண் நூல் ஆடை சோர நூல் புடவை நெகிழ நாடோர்கள் நாட்டில் உள்ளவர்கள் ஏச பழித்து கூற அழிந்து தானே உள்ளம் அழிந்து அதனால் நானாபவாதம் மேலாக ஆக பலவிதமான அவதூறு மேல்மேலும் சேர நாடோறும் வாடி நாள்தோறும் வாடி தினமும் உள்ளமும் உடலும் வாடி மயங்கலாமோ மயக்கம் உண்டு கலங்கலாமா? சோணாச்சலேச சோணாச்சல ஈசனே பூண் ஆற தரித்திருக்கும் முத்து மாலை நீடு தோள் ஆறும் ஆறும் விளங்கும் நாதா நெடிய 12 தோள்களிலே பிரகாசிக்கும் தலைவனே தோலாத வீர என்றும் தோல்வியை கண்டிராத வீரனே வேலால் அடாத சூராளன் மாள வேலாயுதத்தால் அடாபிடி செய்து வந்த சூரபத்மன் மடிய வெகுண்ட கோவே கோபித்த வீரனே சேணாடர் லோகம் வாழ் மாது யானை அண்டர்லோகத்திலே வாழ்ந்து வந்த பெண்ணாகிய தேவசேனையினுடைய தீராத காதல் சிறந்த மார்பா நீங்காத அன்பு சேர்ந்த மார்பை உடையவனே தேவாதி கூடு மூவாதி மூவர் தேவாதி தேவர்கள் தம்பிரானே. தேவர்கள் ஆதியோர்கள் மும்மூர்த்திகளான பிரம்மா விஷ்ணு சிவன் தேவர்களுக்கு அரசனான தேவேந்திரங்களுக்கு தலைவனே நான் வாடி மயங்கலாமா? திருவருணைத் திருப்புகழை கேட்டோம். விளக்க உரையை பார்ப்போம். காணாத தூரம் நீணாத வாரி, காண முடியாத தூரம் பரந்து உள்ளதும் நீண்ட ஒலியினையும் உடைய கடல். நீள்நாதம் என்ற சொல் நீணாதம் என வந்தது. காணாத நீணாத என்று சொல்லாமைப்பு சுவைக்காக இப்படி பாடுகிறார் போலும்.
காதார வாரம், காதுதல் என்றால் கொல்லுதல், கொல்வது போன்ற கொடுமையை செய்வது கடல் ஓசை. கால் ஆளும் வேளும், கால் என்றால் காற்று, ஆளும் வேளும் காற்றை தேராக ஆளுகின்ற மன்மதனை குறிப்பிடுகிறார். ஆலாலநாதர் காலால் நிலாவும், தட்ச யாகத்திலே வீரபத்திரர் சந்திரனை காலால் தேய்த்தருளினார். சந்திரனை தேய்த்தருளி தக்கன் தன் வேள்வியினில் என்பார் திருவாசகத்திலே. முனிந்து என்றால் கோபித்து, மன்மதனும் சந்திரனும் காமுகரை சிறந்து வேதனைப்படுத்துவார்கள். காதல் நோய் உடையாருக்கு கடலோசை, மன்மதன், சந்திரன், ஊரவர் பேசும் உரை இவைகள் பெரும் துயரை தரும். நானா அபவாத மேலாக, ஊரார்கள் நாலா வகையான அபவாதம் என்றால் பழியுரை, பழியுரையை பகர்வார்கள். இதனால் வாடி மயங்கலாமா? முருகப்பெருமானே, உன்னை விரும்புகின்ற இந்த பெண் இவ்வாறு உடல் மெலிந்து உள்ளம் நலிந்து அழிவது முறையோ? முறை என்று நீ இவளை மருவி ஆண்டருளுக. இரண்டாவது பகுதியிலே பூணாரம், பூணுகின்ற மாலைகள், அதாவது முத்து மாலைகள். தோலாத வீர, தோல்வியில்லாத வீரமூர்த்தி முருகவேள் வெற்றிக்குமரன் அல்லவா? தேவாதி கூடு மூவாதி தேவர் தேவாதி தேவர்கள் தம் பிரானே, தேவர்கள் மூவர்கள் முதலிய யாவருக்கும் தனிப்பெரும் தலைவன் முருகப்பெருமான் என்று அவருடைய முழு முதல் தன்மையை அடிகளார் கூறுகிறார். தம்பிரான் என்றாலும் தலைவன் என்று பொருள். இந்த பாடலிலே தேவர்கள் தம் பிரான் என்கிறார். முருகாசரணம் குகார்ப்பணமஸ்து.